அவதூறுகளை சந்தித்த போதெல்லாம் வயநாடு தொகுதி மக்களின் அளவு கடந்த அன்பே தனக்கு உறுதுணையாக இருந்ததாக rahul gandhi தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரேபரேலி மற்றும் வயநாடு தொகுதிகளில் போட்டியிட்ட rahul gandhi இரண்டு தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெற்றார். ஆனால் இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை கைவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் வயநாடு தொகுதியின் MP பதவியை rahul gandhi ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து அந்த தொகுதியில் நடைபெறும் இடைத்தேர்தலில் அவரது சகோதரி பிரியங்கா காந்தி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனிடையே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடங்கும் முன்பாக வயநாடு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்து rahul gandhi MP உருக்கமான கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் அவதூறுகளை சந்தித்த போதெல்லாம் வயநாடு தொகுதி மக்களின் அளவு கடந்த அன்பே தனக்கு உறுதுணையாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். உங்கள் குடும்பத்தில் ஒருவன் நான், என்னை ஒருபோதும் நீங்கள் சந்தேகித்ததில்லை என்பதை உணர்வேன் என கூறியுள்ள rahul gandhi தன்னை ஆதரித்தது போல தனது சகோதரியையும் ஆதரிக்க வேண்டும் என வயநாடு மக்களுக்கு எழுதிய உருக்கமான கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.